Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
AIADMK கூட்டணியில் தவெக தலைவர் விஜய் வந்தால் அது அதிமுகவுக்கு பலம்தான் என்று புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ் குறித்து கமல்ஹாசன் பேசியது உண்மைதான் என்பதால் அவருக்கு துணையாக இருப்போம் என்று தெரிவித்தார்.
தமிழ் என்பது தொன்று தொட்டு வருகின்ற பழமை வாய்ந்த மொழியாக கருதப்படுகிறது. 2000 வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற தமிழ் மொழி உண்மையாக இதிலிருந்து கன்னடம் மட்டுமல்ல, பல மொழிகள் தமிழ் மொழியிலிருந்து பிரிந்திருப்பது உண்மைதான். அதற்கு ஆதாரமும் இருக்கின்றது. ஆகவே கன்னடர்கள் எதிர்ப்பு குரல் கொடுப்பது அது உண்மையாக அவர்கள் அந்த எதிர்ப்பை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். கமல் சொன்னது உண்மைதான். கமலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம் சொல்கிறாங்க. நேரடியாக விஜய் தரப்புலேயோ அதிமுக தரப்புலையோ யார் உட்கார்ந்து பேசுனாங்கன்ற எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அதனால் யாரோ சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடந்தால் கண்டிப்பாக அதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இல்லை, விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு ஒப்புதல் கொடுத்தாக்கா அதிமுகவுக்கு அது கூடுதல் பலமாக இருக்கும். ஆட்சி என்றது உறுதியிட்டு சொல்லிடலாம். அதிமுக தான் ஆட்சி அமைக்கின்றது அது உறுதி விட்டுன்னு சொல்லிடலாம். இல்லை, உண்மையாகவே வந்து சமூக நீதி போராளியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனையை அவர்கள் வீட்டுக்குள்ளேயே பேசி முடிப்பதுதான் அது நன்றாக இருக்கும், கட்சிக்கும் நன்றாக இருக்கும். ஆகவே யாரோ அதை பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக அது வீட்டுக்குள்ளேயே முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. இப்போ அது குடும்ப பிரச்சனை. ஆகவே இதில் வேறொன்றும் கருத்து சொல்வதற்கு ஒன்றும்.